அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கும் சரி, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் சரி அழகிய உபதேசங்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஏழைகளுக்கு உணவளிப்பதும் ஏழைகளுக்கு தர்மம் செய்வதும் இஸ்லாம் காட்டித் தருகின்ற மிக அழகிய பண்பாடாகும். அண்மையில் பாகிஸ்தான் நாட்டிலே ஒரு வீடியோவாக எடுக்கப்பட்ட ஒரு காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. ஒரு மனிதர் ஒருவர் உணவகம் ஒன்றில் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஒருவர் பசியோடு அந்த வழியால் அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் பசியோடு தான் இருக்கின்றார் என்பதை அறிந்த இந்த மனிதர் அவரை அழைத்து வந்து அவருக்கும் உணவு வாங்கி கொடுக்கின்றார். அன்பான உறவுகளே, இவ்வாறு ஏழைகளுக்கு உணவளித்ததும் ஏழைகளை மிக அழகிய முறையில் பராமரிப்பதும் இஸ்லாம் கற்றுத்தந்துள்ள மிக அழகிய பண்பாடாகும். ஆகவே பசித்தோருக்கு உணவளித்தல் ஒரு மனிதனை மிக உயர்வுக்கு கொண்டு செல்லும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் தர்மம் செய்வதன் மூலமாக ஒரு மனிதன் செய்கின்ற தீய செயல்களையே அது அழித்து விடுகிறது என்பது குறித்து அல்லாஹுவின் தூதரவர்களும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே ஏழைகளுக்கு அதிகம் தர்மம் செய்து பசித்தோருக்கு அதிகம் உணவளிக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.